வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்திருக்க, கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்கிரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதத்தினுடைய கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகமனைக்கு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவானானது ஜூலை மாதம் 12ஆம் தேதி மேசமனையிலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்மமனைக்கு ஜூலை 19ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அட்டமஸ்தானம், வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில வகையான அழுத்தம், பிரஷர்களை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஆனால் அது எல்லாமே மறையக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி. அந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி அந்த சூரிய பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அதாவது திக்பலத்துக்கு பக்கத்தில் வந்து அமர்கிறார். அது சந்திரனுடைய வீட்டில், பிடித்த வீட்டில், நட்பு வீட்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய தன்மை. ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைத்து விடும் என்பதில் நீங்கள் தைரியமாக உறுதியாக நம்ம இருக்கலாம். அதே சமயத்தில் வேலையில் இப்போ ஒரு அழுத்தமாக இருக்குது, ஒரு ப்ரெஷரமாக இருக்குது, பயங்கர டென்ஷன் படுத்துகிறாங்க, பயங்கர ஒரு வேலை கொடுக்குறாங்க, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லை, இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த நெருக்கடிகள் விலகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் மாற்றம் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் உள்ள ஒரு நல்ல மாதமாக இந்த விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, கடந்த சில மாதங்களாக ஒரு 4 மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பாவத்துவமாக இருந்தார். உங்க ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருந்தார். அப்போ செவ்வாய் சனியோடு இருக்கும்போது ஒரு பகைத்தன்மை, ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை. அதற்கப்புறம் செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதன செவ்வாய் பகவான் ராகுவோடு சேர்ந்திருந்தார். அதுவும் ஒரு பாவ கிரகம், அதுவும் உங்களுக்கு ஒரு நெருக்கடியை தந்தது. சரி, இப்பதான் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரே அப்படின்னாலும் சனியினுடைய பார்வை அந்த செவ்வாயின் மீது பதிகிறதல்லவா, அப்பவும் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லை, ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற இந்த ஜூலை 12ஆம் தேதி அந்த செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். எங்க போய் அமர இருக்கிறார்னா சுக்கிரனுடைய வீட்டு ரிஷபமனையில வந்து அமர்ந்து குருவோடு சேர்ந்து அமர இருக்கிறார். அப்போ கடந்த 4 மாதங்களாக உங்களுக்கு ஒரு பகையாகவோ ஒரு மாதிரி ஒரு பாவத்துவமாகவோ ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையில் இருந்து கொண்ட மனம் நன்றாக இல்லை, ஒரு குழப்பமாக இருந்த இந்த விருச்சிக ராசி என்பது குருவோடு சேர்ந்து அந்த செவ்வாய் இருக்கும்போது குரு மங்கள யோகம் என்கின்ற அடிப்படையில் அந்த குருவோடு, அந்த குரு என்பது உங்கள் ஜாதகத்துக்கு தனாதிபதி, அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய ஆதிபதியோடு இணைகின்ற நிகழ்வு நடக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் 12க்கு அப்புறம் உங்களுக்கு நல்லவைகள், உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது. கடந்த காலத்தில் ஏற்படுத்தியிருந்த மன அழுத்தம் அத்தனையும் விலகி இருக்கிறது. தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது மனசு நன்றாக இல்லை, தன்னம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு வேணும். அந்த தன்னம்பிக்கை இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறது. எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அப்போ உங்க ராசிநாதனான செவ்வாய் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் அமர்ந்து கொண்டு அந்த குருவும் செவ்வாயும் உங்க ராசியை பார்த்தார் அல்லவா, அப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கிறது, குருமார்களினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா எடுத்துக்கலாம். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, 12ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உற்சாக பிறந்து எதையும் சாதிக்கலாம். இருக்கக்கூடிய அத்தனை இறுக்கங்கள், குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும், எத்தனை ப்ரெஷர் இருந்தாலும் அது எல்லாம் விலகி நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தனாதிபதியாக இருக்கக்கூடிய, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்க ராசிநாதனோட இணைந்து 7ஆம் இடத்தில் அமர்வது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ உங்க வாக்கு பலிக்க போகிறதுன்னு சொல்லலாம். இந்த வரைக்கும் உங்களுக்கு கோபம் ஆக்ரோஷமாக இருந்து எதுக்கெடுத்தாலும் கோபம் வந்தது, ஒரு மாதிரியான ஒரு உக்கிரமான ஒரு தன்மையில் இருந்தவர்களுக்கு சாந்த தன்மை இருக்கும். அப்போ உங்க பேச்சு 4 பேர் கேட்பாங்க. இது வரைக்கும் நல்லதே நீங்க சொல்லியிருந்தாலும் அது அப்படியே தலைகீழாக மாறி அது தீமையாக மாறக்கூடிய தன்மை, எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை கொடுத்துருந்தது அல்லவா? இப்போ அத்தனையும் தலைகீழாக மாறுது. உங்க பேச்சை 4 பேர் கேட்பாங்க. நீங்க சொன்னது சரி என்பது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தனம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த விரிசல்கள் விலகப் போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் பிறக்கப் போகிறது. கணவன் மனைவிக்குள் அந்த கருத்து வேறுபாடு சுருங்க போகிறது. நீங்க 2 பேர் நல்லா இருந்தாலும் மூன்றாம் நபர்களால தொல்லை கொடுத்து நீங்க பிரிஞ்சிருந்தீங்களா பாத்தீங்களா? இப்போ ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்ப என்ன, 2 பேர் சேர போறீங்க அப்படின்னு அர்த்தம். மூன்றாம் இடத்தை அந்த குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ நிச்சயமாக தைரிய வீரியங்கள் பலப்பட போகிறது. தைரியம் இல்லாத தன்மை இருந்தவர்களுக்கு இப்ப தைரியம், ஊக்கம், தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். பத்திர பதிவு உங்களுக்கு நடக்க போகிறது. பத்திரப்பதிவு என்ன? எல்லா பதிவு, நிலத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள், ஒரு வீட்டை வாங்கி பத்திரப்பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வாகனம் வாங்கி பதிவு செய்யக்கூடிய தன்மைகள் அத்தனையும் இந்த மாதம் நன்றாக இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன். அப்ப நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், நிலத்துக்காக அல்லது நில சார்ந்த விஷயத்துக்காக அந்த தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதெல்லாமே விலகப் போகிறது. நிலம் நன்றாக இருக்க போகிறது. விவசாயம் நன்றாக நடைபெறப் போகிறது. விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அல்லது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அபிவிருத்தி நடக்கப் போகிறது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை சந்தோஷமாக நீங்கள், அதாவது சந்தோஷமான ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 4ஆம் இடத்தில் சனி அமர்ந்து சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா? சனி எங்க இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார், ஃபர்ஸ்ட் கெடுப்பார். அப்போ 4ஆம் இடம் என்பது சுகம், சுகத்தை கெடுத்தது, தாயை கெடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், உங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? அந்த சனி இப்போ வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இயல்புக்கு மாறிய தன்மை என்ன? இதுவரைக்கும் கெடுதல் பண்ணிட்டு 4ஆம் இடத்தில் இருந்த விஷயங்கள் இப்போ நல்லது செய்ய போகுதுன்னு அர்த்தம். அப்ப என்ன? உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது.
அதுக்கான அத்தனை அம்சங்களும் அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. தாயோட கருத்து வேறுபாடு, தாயோட பிரிந்திருந்தவர்கள், தாய்க்கு உடல்நல பிரச்சனை, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, வீட்டிலேயே என்னால் இருக்க முடியல, வீட்டில் இருந்தால் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில போயிருந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். சார், அஞ்சாம் இடம், அதாவது குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க. அப்போ குரு என்கின்ற கிரகம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்தில் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்க நிலையில் இருந்தார். அப்போ குழந்தைகளினுடைய நலத்துல சின்ன சின்ன தொந்தரவு இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது குழந்தை ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியாமல் அதற்கு ஒரு போராட்டங்கள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது இந்த கோர்ஸ் படிக்கலாமா, அந்த கோர்ஸ் படிக்கலாமா, இந்த காலேஜ் கிடைக்குமா, அந்த காலேஜ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மாதிரியான தன்மை இருந்தவர்கள் இப்போ இந்த மாதம் இதைத்தான் நான் செய்ய போறேன், இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துடன் செயல்பட்டு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் நல்லா இருக்கு. சுப காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டுங்கிறது 100% சொல்லுவேன். ஏன்னா கடந்த வருடம் என்று சொன்னாலே குரு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார். இரண்டுக்குரியவன் ஆறாம், குடும்பாதிபதி ஆறுல போய் உட்கார்ந்திருந்தார். குரு பலன் இல்லை, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கலை அப்படின்னு எடுத்துக்கலாம், தடை உண்டு அப்படின்னு இருந்திருந்தார் விஷயங்கள். இப்போ அந்த குரு ஏழாம் இடத்தில் சுப வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால ஏழாம் இடத்தில் ஒரு நல்ல ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தால அத்தனை விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக அமைகிறது. காதலில் பிரச்சனையோடு இருந்தவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே குடும்பம் பிரிந்து விட்டது, டிவோர்ஸ் ஆகிவிட்டது, விவாகரத்து ஆகிவிட்டது, இரண்டாம் திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக செய்யலாம் என்கின்ற மன உறுதிப்பாடு வந்து அதற்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சூரியன் 8ல இருந்தார். அப்போ தந்தைக்கும் பிரச்சனையா இருந்ததே, தந்தையின் உடல்நலத்திலும் பிரச்சனையா இருந்தது. சூரியனுங்கிறது தந்தை அல்லவா? அப்ப அந்த தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை வைகா, அதாவது சூரியன் 8ல போய் மறைஞ்சாலே என்ன, ஒரு வெளிச்சம் கிடைக்கல, எனக்கு ஒரு ஒளி கிடைக்கல, ஒரு பாத்து கிடைக்கல, ஒரு பாதை தெரியல அப்படின்னு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பாதை தெரியும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அரசாங்க ரீதியில் அலைச்சல், கொடைச்சல், தொந்தரவு, பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவர்களுக்கு அது இந்த மாதம் 16க்கு அப்புறம் விடுபட போகிறீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம். அந்த குரு 11ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப லாபம் கிடைக்கல, உழைத்த உழைப்புக்குண்டான லாபம் கிடைக்கல அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கேது உட்கார்ந்துருக்கார்லவா, கேதுங்கிறது ஞானக்காரகன் அல்லவா, அது கன்னி வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அறிவு புத்திசாலித்தனம் உள்ள அந்த வீட்டில் கேது அமர்ந்து உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த உள்ளுணர்வு சக்திங்கிறது என்ன? உங்க மனசுக்குள்ள உள்ளிருந்து வரும். இது செய்யறது சரி, இது செய்யறது தப்பு அப்படிங்கிறத உள்ளுணர்வு உங்க மனசுக்கு உங்க ஆள் மனசுலேயே தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன் சொல்றேன்னா 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல வந்து சூரியனுடைய வீட்டில் வந்து அமருகின்ற காரணம். இப்போ புதன் வந்து பகை வீட்டில் உட்கார்ந்துருக்கார். ஆனால் இப்போ இந்த 19ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் நல்ல ஒரு எழுச்சி பெறப்போகிறார். தன்னுடைய நண்பனுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு லாபத்தை உங்களுக்கு பெருக்கப் போகிறார். நல்ல அறிவு கிடைக்கும், நல்ல புத்திசாலியம் கிடைக்கும். புதன் நல்ல இரட்டத்தன்மை, எதை எங்கே எப்படி எப்படி பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி முடிக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்குங்கிறதுல உறுதியாக சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், ஆட்சி பலம் அதாவது கிரகங்களினுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, இப்போ கரண்ட்ல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி கொடுக்கிறது அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, எப்போ வீடு வாங்கலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.